அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, மதிப்பிற்குரிய இந்த கல்வி சங்கத்தினுடைய நிர்வாக பெருமக்களே, ஆசிரியர்களே, அருமையான மாணவ மாணவிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் சங்கையான ஒரு சபையிலே நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த உலகில் நாம் வாழும் காலம் எல்லாம் அல்லாஹ்விற்கும் அல்லாஹ்வுடைய திருத்தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் முழுமையாக கட்டுப்பட்டு வாழக்கூடிய நன்மக்களாக என்னையும் உங்களையும் நம் குடும்பத்தார்களையும் வருங்கால நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முழுமையாக ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அருமையான பெரியோர்களே, தாய்மார்களே, ஒழுக்கம் உயர்வை தரும் என்ற தலைப்பு எனக்கு தரப்பட்டிருக்கின்றது. இந்த தலைப்பை சற்று மாற்றி வைத்தால் நன்றாக இருக்கும். ஒழுக்கம்தான் உயர்வை தரும். உலகத்தில் பணத்தை கொண்டோ, கல்வியை கொண்டோ, பதவியை கொண்டோ, அதிகாரத்தை கொண்டோ, ஆணவத்தை கொண்டோ உயர்வை அடையலாம் என்று நினைத்தால் நிச்சயமாக அவர்கள் உயர்வை அடையவே முடியாது. ஒழுக்கம் இருந்தால் மட்டும்தான் நாம் உயர்வை அடைய முடியும். ஒழுக்கம் என்றால் என்ன? அதுக்கு என்ன விளக்கம் கொடுக்குறாங்க அப்படின்னா, மற்றவர்கள் நம்மிடம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்று நாம் விரும்புவோமோ அவ்வாறே மற்றவர்களிடம் நாம் நடந்து கொள்ள வேண்டும். அதற்கு பெயர் தான் ஒழுக்கம். இந்த ஒழுக்கம் இருந்தால் மட்டும்தான் சமுதாயத்தில் யாராக இருந்தாலும் உயர்வை அடைய முடியும் என்பதை இஸ்லாமும் சொல்லி காட்டுகிறது, அறிஞர் பெருமக்களும் சொல்லி காட்டுவார்கள். கல்வியை கொண்டு உயர்வை அடையலாம் உலகத்தில் மட்டும்தான். ஆனா மறுமையில கல்வியை கொண்டு மாத்திரம் உயர்வை அடையவே முடியாது. கல்வியின் மூலமாக உயர்வை அடையலாம் என்று நாம் எண்ணினால் அப்ப சைத்தானுக்கு தான் உயர்வு அதிகமாக கிடைத்திருக்க வேண்டும். சைத்தான் இருக்கிறானே, மலக்குகளுக்கு பாடம் நடத்துகின்ற அளவிற்கு மிகப்பெரிய ஒரு அறிவாளி. ஆனால் அந்த ஷைத்தான் சுவர்க்கத்திலிருந்து அல்லாஹுடைய அருளை விட்டும் விரட்டப்பட்டான் என்பதை உலக பொதுமறையாம் அல் குர்ஆனிலே நாம் சொல்லி காட்டுகின்றோம். கெட்ட எண்ணங்கள் உள்ளத்தில் ஏற்படுகின்ற பொழுது நாம என்ன சொல்றோம் அப்படின்னா, அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். அதாவது அல்லாஹுடைய அருளை விட்டும் விரட்டி அடிக்கப்பட்ட ஷைத்தானிடமிருந்து அல்லாஹ்விடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கூறுவான், நீ குர்ஆனை ஓத ஆரம்பித்தால் நம்ம என்ன சொல்லணும்? என்னப்பா சொல்லணும்? குர்ஆனை ஓத ஆரம்பிக்கும் போது முதல்ல அவுது பில்லா சொல்லணும். அப்புறமா தான் நம்ம என்ன செய்யணும்? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சொல்லணும். வைதா கராத்தல் குர்ஆன ஃபஸ்தஇது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். சில பேருக்கு தூக்கமே வராது, குர்ஆனை திறந்துட்டா போதும், குர்ஆன்ல என்ன செய்வாங்கன்னா முகத்தை வச்சிருவாங்க, போர்வாயெல்லாம் வச்சிருவாங்க. ஏன்னா குர்ஆனை ஓதுறது யாருக்கு பிடிக்காது? ஷைத்தானுக்கு பிடிக்காது. பேரப்புள்ள ரொம்ப சத்தம் பண்ணுவாங்க. ஆனால் அல்லாஹ்விற்கு பிடிக்கும். இப்ப தொழுகைக்காக வேண்டி நாம தக்பீர் கட்டும் பொழுது நமக்கு மறந்ததெல்லாம் ஞாபகத்துக்கு வந்துடும். எப்போ? தக்பீர் கட்டிய பின்னால ஞாபகம் வந்த உடனே நாம என்ன செய்வோம் அப்படின்னா, ஒரு ரக்கா தொழுதோமா, ரெண்டு ரக்கா தொழுதோமா. சில பேர் குகர் வந்து 7 ரக்காத்து 8 ரக்காத்து தொடர் ரயில் மாதிரி தொழுதுகிட்டே இருப்பாங்க. இது ஏன் ஏற்படுது அப்படின்னா சைத்தானுடைய எண்ணம். அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், தொழுகைக்காக தக்பீர் கட்டுவதற்கு முன்னாலேயே நாம என்ன செய்யணும்? அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் அப்படிங்கிற வார்த்தையை நாம சொல்லிவிட்டு தக்பீர் கட்டினால் ஷைத்தானுடைய ஊசலாட்டங்கள் இல்லாமல் அல்லாஹ் என்ன செய்வான் அப்படின்னா நம்மை பாதுகாத்துக் கொள்வான். அப்ப குர்ஆனை ஓதும் பொழுதும் நாம என்ன செய்யணும்? ஷைத்தானை விட்டு பாதுகாப்பு தேட வேண்டும். அந்த ஷைத்தான் ஏன் சொர்க்கத்தை விட்டு விரட்டப்பட்டான் அப்படின்னா, அவன்கிட்ட கல்வி இருந்துச்சு, ஆனா என்ன இல்லை? ஒழுக்கம் இல்லை. ஒழுக்கம் இல்லாத கல்விக்கு ஒரு உதாரணம் சொல்வார்கள், தண்ணீர் இல்லாத ஆற்றை போன்று. ஒரு ஆறு இருக்குது, தண்ணி ஓடல, அதனால ஏதாவது நன்மை இருக்குமா நமக்கு? ஒரு மலர் இருக்கிறது, ஒரு பூ இருக்கிறது, மனமே இல்லை, யாருமே அதை ரசிக்க மாட்டார்கள், அதை விரும்ப மாட்டார்கள். அதுபோன்றுதான் ஒழுக்கம் இல்லை என்று சொன்னால் மனிதர்களிடத்தையும் மதிப்பு கிடையாது, அதே நேரத்தில் அல்லாஹ்விடத்திலும் மதிப்பு கிடையாது என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லி காட்டுவார்கள். சரி, பணத்தை கொண்டாவது நமக்கு உயர்வு கிடைக்குமா அப்படின்னா பணத்தை கொண்டும் உயர்வு கிடைக்காது. பணத்தை கொண்டு உயர்வு கிடைத்திருக்க வேண்டுமானால் மூசா நபி காலத்துல எழுதி போட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா 25 நபிமார்கள். அதுல யார் இருக்கிறா? மூசா அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்களா? 13வது ஆளு. குர்ஆன்ல வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் பேர் தான் அதிகமாக பதிவு செய்யப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெயர் வந்து 4 இடத்துல மட்டும்தான் வருது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் பெயரும் 25 இடங்கள்ல அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்லி காட்டுவான். அப்ப அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்துல காரூன் அப்படின்னு ஒருத்தன் வாழ்ந்தார். இவன் எந்த அளவிற்கு செல்வந்தன் என்று சொன்னால் இவனுடைய பீரோ சாவியை வந்து ஒட்டகங்கள் சுமந்து செல்லுமா. இரும்புல வச்சா சுமக்க முடியாது அப்படின்ட்டு மரக்கட்டையே செஞ்சு வச்சிருப்பானா. அவ்வளவு பெரிய செல்வந்தன். அந்த செல்வத்தை கொண்டு என்னென்ன சேட்டைகள் செய்ய முடியுமோ அந்த சேட்டைகள் எல்லாம் செய்து வந்தான் என்று உலக பெருமறையாம் அல் குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார். அந்த காரூனுக்கு செல்வத்தை கொண்டு உலகத்துல உயர்வு கிடைக்கல. அவனுக்கு என்ன தண்டனை தெரியுமா? அல்லாஹ் திருக்குர்ஆன்ல 28வது அத்தியாயம் 81வது வசனத்திலே சொல்லி காட்டுகின்றார். ஃபஹஸஃப்னா பிஹி வ பிதாரிஹில் அர்த ஃபமா கான லஹு மின் ஃபியத்தின் யன்சுரூனஹு மின் தூனில்லாஹி வமா கான மினல் முன்தஸிரீன். அவனை அவனது வீட்டோடு சேர்த்து பூமிக்கு புதையச் செய்தோம். காரூன் இருக்கிறானே, இன்னைக்கும் அவன் வீட்டோட எங்க போயிட்டு இருக்கிறான்? பூமிக்கு கீழால போய்கிட்டே இருக்கிறான். கியாமத்து நாள் வரையிலும் அவனுக்கு தண்டனை வழங்கப்படும் என்பதாக அல்லாஹ் அந்த வசனத்தின் மூலமாக சொல்லி காட்டுகிறான். ஏன்னா இன்னைக்கு பெரும்பாலும் பெற்றோர்கள் என்ன செய்றாங்க அப்படின்னா, நீ படிடா, நல்லா படிடா, நீ படிச்சாதான் நல்ல பட்டம் வாங்கலாம், பட்டம் பெற்றால்தான் பதவி கிடைக்கும், பதவி கிடைத்தால்தான் சில்லறை கிடைக்கும், நீ உல்லாசமாக உலகத்தில் வாழலாம். பணத்தின் மீதுதான் ஒரு ஆசையை ஊட்டுகின்றார்களே தவிர எதன் மூலமாக உயர்வு கிடைக்குமோ அந்த ஒழுக்கத்தை பெரும்பாலான பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கறதே இல்லை. சில பெற்றோர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, ஆலிம் கிட்ட வருவாங்க. ஆலிம் சார், என் பையன் தப்பு தப்பா வார்த்தைகள்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறான், தவறான வார்த்தைகளை அதிகமாக பேசுகிறான் என்றெல்லாம் சொல்வார்கள்.
பள்ளிக்கூடத்துல வாத்தியார் போர்டுல எழுதி போட்டா நடத்துறாரு, இந்த மாதிரி கெட்ட வார்த்தைகளை பேசணும், அது பேசணும், இது பேசணும், ஒண்ணும் கிடையாது. வீடுகள்ல கணவனும் மனைவியும் பேசுவதை உள்வாங்கிக் கொண்டுதான் அந்த பிள்ளைகள் கெட்ட அருவருப்பான வார்த்தைகளை பேசுகிறார்கள் என்று இன்றைக்கு விஞ்ஞானம் சொல்லி காட்டுகிறது, அறிவியல் சொல்லி காட்டுகிறது. அந்த பிள்ளைகளுக்கு முன்னால எந்த அளவிற்கு என்று சொன்னால், கை குழந்தையாக இருந்தாலும் அந்த குழந்தை பார்க்கின்ற பொழுது பெற்றோர்கள் அரைகுறை ஆடையோடு நிற்பது கூட கூடாது, அருவருப்பாக பேசுவது கூடாது. குழந்தைதானே என்று நினைத்துக் கொண்டு குழந்தைகளுக்கு முன்னால் கணவன் மனைவி உறவு கொள்வதும் கூடாது. ஏனென்றால் அந்த குழந்தைகளின் கண்கள் இருக்குத, அந்த கண்களுக்கு நிகரான கேமராக்கள் கண்டுபிடிக்கப்படலை. அது எல்லாவற்றையும் உள்வாங்குகிறது. பெற்றோர்கள் செய்யக்கூடிய காரியங்கள், பெற்றோர்கள் தனக்கு முன்னால் உடை மாற்றுவது, நிர்வாணமாக நிற்பது, அசிங்கமாக பேசுவது, இதையெல்லாம் அந்த குழந்தைகள் உள்வாங்குகிறது. அதுதான் பிற்காலத்தில் அந்த குழந்தைகள் மூலமாக வெளிப்படுவதாக இன்னைக்கு உலகில் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறது. அப்ப பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு முன்னால எந்த அளவிற்கு ஒழுக்கமாக நடந்து கொள்கிறார்களோ அந்த ஒழுக்கம்தான் குழந்தைகளிடத்தில் பிரதிபலிக்கும் என்பதாக மார்க்கமும் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டும். பதவியின் மூலமாக இந்த உலகத்திலும் மறுமை நாள் ஆகிரத்திலும் உயர்வை அடைய முடியுமா என்று சொன்னால் நிச்சயமாக முடியாது. ஏன்னா பதவிக்கு உதாரணத்தை அல்லாஹும் அல்லாஹுடைய திருத்தூதரும் சொல்லும் பொழுது ஃபிரௌனைத்தான் சொல்வார்கள். ஃபிரௌன் இருக்கிறாங்க, எவ்வளவு பெரிய பதவி, அந்த பதவியை கொடுத்த காரணத்தினால்தான் உலகத்தில் யாரும் சொல்லாத ஒரு வார்த்தையை ஃபிரௌன் சொன்னான். திருக்குர்ஆன் அதை தெளிவாக சொல்லி காட்டும். ஆனா ரப்புக்கும் அஅலா, நான் தான் உங்கள் இறைவனுக்கும் அல்லாஹ்விற்கும் நான் தான் கடவுள், அல்லாஹ்வுக்கும் நான் தான் கடவுள் என்று சொன்னான். எதற்காக? அவனுக்கு கிடைத்த பதவியின் காரணத்தினால். அப்ப பதவியின் மூலமாகவும் உலகத்தில் யாருக்கும் உயர்வு கிடைக்காது. ஒழுக்கம் ஒன்றுதான் மனிதனுக்கு உயர்வை கொடுக்கும் என்பதை அல்லாஹுவும் அல்லாஹுடைய திருத்தூதரும் தெளிவாக சொல்லி காட்டுவார்கள். திருவள்ளுவர் கூட தெளிவாக சொல்வார், ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம் இருக்குத அதான் விழுப்பம் தரும். விழுப்பம் என்று சொன்னால் மேன்மை, சிறப்பு, உயர்வு, இவைகள் கிடைக்க வேண்டுமானால் ஒழுக்கம் இருக்க வேண்டும். ஒரு ஆள்கிட்ட பணம் இல்ல, பதவி இல்ல, அழகு இல்ல, அதே நேரத்துல குடும்ப கோத்திரம் இல்லை, ஒழுக்கமாக இருக்கிறார் என்று சொன்னால் அவருக்கு தான் அல்லாஹ் என்ன செய்வான் அப்படின்னா ஒழுக்கத்தை உயர்வை தருவான் என்பதை திருவள்ளுவர் தெளிவாக சொல்லி காட்டுவார். இதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அஹ்மத் என்ற நூல்ல 16271வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மா நஹல வாலிதுன் வலதன் அஃதல மின் அதபின் ஹசனின். பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு எவ்வளவோ அன்பளிப்புகளை செய்தாலும் அந்த அன்பளிப்புகளிலே சிறந்த அன்பளிப்பு என்ன அப்படின்னா நல்ல ஒழுக்கத்தை கற்றுக் கொடுப்பதுதான். இன்னைக்கு பிள்ளைகளுக்கு வந்து நீ நல்லா படிச்சா உனக்கு ட்ரெஸ் வாங்கி தருவேன், பேனா வாங்கி தருவேன், பென்சில் வாங்கி தருவேன், செருப்பு வாங்கி தருவேன், சைக்கிள் வாங்கி தருவேன். இதெல்லாம் 30 வருஷத்துக்கு முன்னால. இப்பெல்லாம் பிள்ளைகளுக்கு LKG படிக்கிறான், நீ நல்ல மார்க் எடுத்தா உனக்கு செல்போன் வாங்கி தரேன். என்னத்தை கொடுக்குறாங்க? அவன் சீரழிவதற்கு எது புள்ளியாக இருக்குமோ, அது அசல் காரணமாக இருக்குமோ, அந்த ஒன்றை வாங்கி அன்பளிப்பு செய்யக்கூடிய ஒரு அவலமான சூழல் இன்றைக்கு உருவாகி இருக்கின்றது. இஸ்லாம் என்றாலேயே ஒழுக்கம் என்பதுதான் பெயர். இஸ்லாமியர்களை பாருங்கள், மற்றவர்களை போட்டு ஒழுங்கீனமாக நடந்து கொள்ள மாட்டார்கள். அகாடி முஸ்லிம்கள் எல்லாருமே ஒழுக்கமானவங்க அப்படின்னு நம்ம சொல்ல வரல, ஒழுங்கீனமானவர்களும் உலகத்தில் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆனால் இஸ்லாம் என்றாலே என்ன அர்த்தம்? அல்லாஹ்விற்கு கட்டுப்படுதல், ரசூலுக்கு கட்டுப்படுதல். அல்லாஹ் ரசூலுக்கு ஒருத்தன் கட்டுப்பட்டா அவன்கிட்ட என்ன இருக்குதுன்னு அர்த்தம்? ஒழுக்கம் இருக்கிறது என்பதுதான் அவருடைய பொருள். அப்ப முஸ்லீம் அப்படின்னாலேயே ஒழுக்கமானவர். ஒவ்வொரு பிள்ளை பெற்றோர்களும் தங்கள் குழந்தைகளுக்கு ஒழுக்கத்தை கற்றுத்தர வேண்டும். அதற்கு முன்னால் பிள்ளைகளுக்கு முன்னால நாம ஒழுக்கமாக நடக்க வேண்டும். ஏன்னா பிள்ளைகள் இருக்கிறாங்களே, முதல் முதலாக முன்னுதாரணமாக ஆக்குவது தன்னுடைய தாயை, இரண்டாவது தன்னுடைய தந்தையை. அப்ப தாயும் தந்தையும் பிள்ளைகளுக்கு முன்னால ஒழுக்கமாக இருந்தால் அந்த குழந்தையும் ஒழுக்கமாகத்தான் வரும். சூரத்துல் ஆராஃப் 7வது அத்தியாயம் அந்த வசனத்துல வந்து அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், வல் பலது தய்யிபு யஹ்ருஜு நபாத்துஹு பிஇத்னி ரப்பிஹி வல்லதி ஹபுஸ லா யஹ்ருஜு இல்லா நகிதா. அற்புதமான ஒரு வசனம். இந்த வசனம் வந்து விளைநிலம் சம்பந்தமாக, விவசாயம் சம்பந்தமாக பேசினாலும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா போன்றவர்கள் இதற்கு அற்புதமான ஒரு விளக்கத்தை தருவார்கள். நாம் வாழக்கூடிய இந்த பூமி இருக்குத, இது ரெண்டு வகை.
ஒரு வகை நல்ல பூமி, இரண்டாவது கெட்ட பூமி. நல்ல பூமியில தான் நெல்லு வரும், கத்திரிக்காய் வரும், வெண்டைக்காய் வரும், கோதுமை வரும். இது நல்ல பூமியில. கெட்ட பூமியில வந்து கஞ்சா வரும், தேவையில்லாத செடிகள் வரும். அப்ப இதை போன்றுதான் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நல்ல பூமி என்று சொன்னால் நல்ல தாயின் கருவறை, கெட்ட பூமி என்று சொன்னால் கெட்ட தாயின் கருவறை. நல்ல தாயின் கருவறையில் தான் வலிமார்கள் பிறப்பார்கள், நல்ல ஒழுக்க சீலர்கள் பிறப்பார்கள். கெட்ட தாயின் கருவறையில் கெட்ட சைத்தான்கள் தான் பிறக்கும். அல்லாஹ் இந்த வசனத்தில தெளிவாக சொல்லி காட்டுகின்றார். அகாண்டி தந்தைமார்கள் ஒதுங்கி போயிடக்கூடாது. விதையும் நல்ல விதையா இருக்கணும். அப்ப அவரும் நல்லவராக இருக்க வேண்டும். நல்ல பூமியில் நல்ல விதைகளை விதைத்தால் அங்கே விளையக்கூடிய விளைச்சலும் நல்ல விளைச்சலாக இருக்கும் என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த வசனத்தின் மூலமாக சொல்லி காட்டுகின்றார். அருமையான மாணவர்களே, இஸ்லாத்துல வந்து எல்லா வகையான ஒழுக்கங்களும் கற்றுத்தரப்படுகிறது. உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரையிலும், அதாவது தலை வாருவதிலிருந்து செருப்பு அணிகின்ற வரையிலும் எல்லா வகையான ஒழுக்கங்களையும் அல்லாஹ்வும் கற்றுத் தருகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கற்றுத் தருவார்கள். ஆடை, சாப்பிடுதல், குடித்தல், எப்படி பேச வேண்டும், எப்படி நடக்க வேண்டும், எப்படி தலைவார வேண்டும், கழிவறைக்கு செல்வதாக இருந்தால் என்ன ஒழுக்கத்தை பேண வேண்டும், கொட்டாவி விடுவதாக இருந்தால் எப்படி கொட்டாவி விட வேண்டும், தும்மல் போடுவதாக இருந்தால் எப்படி தும்மல் போட வேண்டும், எல்லா வகையான ஒழுக்கங்களையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தருகிறார்கள். இப்ப நான் கேட்கிறேன், கொட்டாவி விடும்போது என்னமா செய்யணும், என்ன சொல்லணும்
அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்.
அப்படின்னு சொல்லணும். ஆனா அந்த ஹதீசுகள்ல இல்ல. கொட்டாவி என்பது யாருடைய செயல்? அல்லாஹ்வுடைய செயலா, சைத்தானின் செயலா? சைத்தானின் செயல். ஆனா அறிவியல் என்ன சொல்லுது அப்படின்னா, ஆக்சிஜன் குறையும் பொழுதுதான் நமக்கு கொட்டாவி வருகிறது என்று அறிவியல் சொல்லி காட்டுகிறது. சில பேர் கொட்டாவி விடும்போது பாத்திருக்கீங்களா, எந்த அளவுக்கு வாயை திறக்கணுமோ அந்த அளவுக்கு திறப்பாங்க. பலாப்பழத்தையும் உள்ள நுழைச்சிடலாம், அந்த அளவுக்கு என்ன செய்வாங்க, வாயை திறப்பாங்க. இன்னும் சில பேர் மியூசிக் எல்லாம் போடுவாங்க தெரியுமா கொட்டாவி விடும்போது. அப்படி செய்யலாமா?
செய்யக்கூடாது.
கொட்டாவி விடும்போது என்ன செய்யணும் அப்படின்னா அடக்க வேண்டும். அடக்க முடியாவிட்டால் இந்த இடது கையினுடைய பின் கை இருக்குல்ல, புறங்கை, இதை வைத்து வாய் என்ன செய்யணும், மூடிக்கொள்ள வேண்டும். கொட்டாவின்னு சொல்லும் போது சிலருக்கு கொட்டாவி வருது.
சைத்தான் உள்ள வந்திருக்கான்னு நினைக்க. கொட்டாவி வந்தா என்ன செய்யணுமா? அடக்க வேண்டும். அடக்க முடியாவிட்டால் வாயை திறந்து நம்ம என்ன செய்யக்கூடாது? எந்த அளவுக்கு வாயை திறந்து சப்தம் இடுகின்றோமோ அந்த அளவுக்கு சைத்தான் வாயுக்குள்ளால் செல்கிறான், சைத்தான் சிரிக்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். அப்ப கொட்டாவி வந்தால் அடக்க வேண்டும். சரி, தும்மல் வந்தால் நம்ம என்ன செய்யணும்? அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லணும். அதை கேட்கிறவர் என்ன சொல்லணும்? யர்ஹமுக்கல்லாஹ் என்று சொல்ல வேண்டும். அதுக்கு கொட்டாவி விட்டவர் யஹ்தீகல்லாஹு வ யுஸ்லிஹு பாலக்கும், அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழியை தருவானாக, உங்களுடைய காரியத்தை அல்லாஹ் சீராக்கி வைப்பானாக அப்படிங்கிற வார்த்தையை நாம என்ன செய்யணும்? சொல்ல வேண்டும். சரி, தொழுகையில கொட்டாவி வந்தா கையை வச்சு என்ன செய்யணும்? வாயை மூடிக்கொள்ள வேண்டும். தொழுகையில வந்து தும்மல் வந்தா அல்ஹம்துலில்லாஹ் சொல்லலாமா? சொல்லலாமாப்பா? சொல்வது கூட. ஏன்னா தொழுகையில வந்து நாம தக்பீர் கட்டிட்டோம் அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் சொல்றதோ, அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்றதோ, பதில் சலாம் சொல்வதோ, அவுது பில்லாஹ் சொல்வதோ இதெல்லாம் என்ன செய்யாது கூட. அந்த ஒழுக்கத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். ஆனா இன்னைக்கு சில பேர் என்ன செய்யறாங்கன்னா, தொழுகும் பொழுது தொழுகையுடைய சட்டங்கள் தெரியாத காரணத்தினால தொழுகின்ற ஆளு சலாம் சொல்றாரு. அவருக்கு யாராவது சலாம் சொன்னா அவர் பதில் சொல்றாரு. பக்க சமீபத்துல ஒரு பள்ளிவாசல்ல ஒருத்தர் தொழுகிட்டு இருக்கிறார். போன் வருது, போன் எடுத்து பார்த்து தொழுகிட்டு இருக்கிற, அப்புறமா பேசுங்க அப்படிங்கிறார். எப்போ தொழுகிட்டு இருக்கும் போதே பேசுகிறார். தொழுகும் போது பேசலாமா? பேசுவது கூட.
அது சைத்தான் போடுது.
தொழுகும் போது சலாம் சொல்வது கூட, தொழுகும் போது சாப்பிடுவது கூட. இப்ப பெண்களை பொறுத்த மட்டிலும் தொழுகும் பொழுது ஒரு முடி கூட வெளியே தெரிவது கூட. தலைமுடி இருக்கிறத ஒரு முடி கூட என்ன செய்யக்கூடாதுன்னா வெளியே தெரிவது கூட. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு ஹதீஸை அறிவிக்கிறார்கள், லா யக்பலுல்லாஹு ஸலாத்த ஹாயிலி இல்லா பிஹிமாரின். ஹிமார்னு படிக்கிறோம், ஹா வச்சு படிக்கிறோம். ஹா வச்சு ஹிமார்னு படிச்சா முக்காடுன்னு அர்த்தம். ஹால உள்ள புள்ளியை நாம எடுத்துட்டோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? கழுதைன்னு அர்த்தம். அப்ப பெண்கள்லாம் பக்கத்துல ஒரு கழுதையை வச்சுட்டு தொழுகணும் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம் வந்து விடும். அப்ப அதாவது பருவ வயதை அடைந்த பெண்கள் முக்காடு இல்லாமல் தொழுவது கூடாது. ஆனா சில பெண்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த ரம்ஜான்ல தான் தராவிகளை வந்து ரொம்ப வேகுதுன்னு சொல்லி முக்காடெல்லாம் கழட்டி வச்சு தொழுதுருக்கிறாங்க.
சில பெண்கள் தொழுகையிலே தண்ணியை குடிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் தொழுகை பாத்திலான காரியங்கள். முக்காடு இல்லாமல் ஒரு பெண் தொழுதால் அது பருவ வயதை அடையாத பெண்ணாக இருந்தா பரவாயில்லை, தொழுகை கூடிக்கிறோம், அவங்களுக்கு கடமையே கிடையாது. ஆனா பருவ வயதை அடைந்து ஒரு பெண் முக்காடு இல்லாமல் தொழுதாலோ, அது தொழுது கொண்டிருக்கின்ற பொழுது முக்காடு அவிழ்ந்து தலைமுடி தெரிந்து விட்டாலோ அந்த தொழுகை பாத்திலாக ஆகிவிடும். எப்படி தொழுகிட்டு இருக்கும் போது ஒரு முறிந்து விட்டால் தொழுகை பாத்திலோ, அவ்வாறே முடி தெரிந்து விட்டாலும் பெண்களுக்கு அந்த தொழுகை பாத்திலாகிவிடும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். அருமையானவர்களே, இப்ப ஆடை இருக்கிற ஆடை ஒழுக்கம், ஒரு ஆண் எப்படி ஆடை அணிய வேண்டும், ஒரு பெண் எப்படி ஆடை அணிய வேண்டும். இன்னைக்கு சமீப காலமாக பெண்களுக்கு எதிரான பாலியல் பலாத்காரங்கள் அதிகமாக ஆகுவதற்கு என்ன காரணம் அப்படின்னா, சகோதர சமுதாயத்தை சார்ந்த பெண்களை சொல்வார்கள், பெண்கள் அணியக்கூடிய ஆபாசமான ஆடை தான். பெண்கள் இறுக்கமான ஆடை, ஆண்களை போன்று முக்கால் ஆடை, ஆண்களை போன்று சட்டை அணிவது, பனியன் போடுவது, டவுசர் போடுவது, இது போன்ற அரைகுறையான ஆடை அணிகின்ற காரணத்தினால்தான் இளைய சமுதாயம் பாலியல் பலாத்காரத்திற்கு தூண்டப்பட்டு அந்த பெண்ணை எப்படியாவது அடைந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவளை கடத்தி செல்லக்கூடிய அவலமான சூழல் ஏற்படுகிறது என்பதை இன்னைக்கு பெண்கள் சமுதாயமே ஒப்புக்கொள்கிறார்கள். ஆடை இருக்கிற குரங்கு என்னைக்காச்சும் ட்ரெஸ் போடுறதாப்பா? ஆடு மாடு யானை எதுவுமே ட்ரெஸ் போடுறது இல்லை. யார் மட்டும் ட்ரெஸ் போடுறோம் சொல்லுங்கப்பா? மனிதர்கள் மட்டும்தான் நம்ம என்ன செய்யறோம், ஆடை அணிகின்றோம். அல்லாஹ் திருக்குர்ஆன்ல இதையும் சொல்லி காட்டுகின்றார். 7வது அத்தியாயம் 26வது வசனத்துல, யா பனி ஆதம கத் அன்சல்னா அலைக்கும் லிபாசன், மனிதனே உனக்காக நாம் ஆடையை தயார் செய்திருக்கிறோம். அப்ப ஆடை என்பது மனிதர்களுக்கு மட்டும்தான். அந்த ஆடையுடைய தன்மை என்ன தெரியுமா? ரெண்டு தன்மைகள் இருக்க வேண்டும். ஒன்று, யுவாரி சௌஆத்திக்கும், உங்கள் மானத்தை அது மறைக்க வேண்டும். ஆடை அணிந்து அந்த ஆடை மானத்தை மறைக்கவில்லை என்றால் அதுக்கு பேர் ஆடையே கிடையாது. இந்த பேர் ஓடுது, காற்றே வரலன்னு வச்சுக்கிடுவோம். இந்த பேரை தூக்கி நாம என்ன செய்வோம்? பேரிச்சம்பழத்துக்கு போட்டுருவோம். அந்த மாதிரி ஒரு ஆடை அணிந்து அந்த ஆடை அணிந்தவனின் மானத்தை மறைக்கவில்லை என்றால் அதுக்கு பேர் ஆடை கிடையாது. ரெண்டாவது அல்லாஹ் சொல்றா வரீஷன், அது அலங்காரமாக இருக்க வேண்டும், அழகாக இருக்க வேண்டும். இந்த ரெண்டு தன்மை தான் ஆடையினுடைய முக்கியமான நிபந்தனை. சரி.